Lyca productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன்.
டிட்வா புயல் காரணமாக கடலூர் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் விவேக்குமார் வழங்க கேட்கலாம். விவேக்குமார், வணக்கம். டிட்வா புயலின் காரணமாக கடலூரில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதனால் பொதுமக்களுக்கும் மீனவ மக்களுக்கும் என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கான அறிவிப்புகள் என்னென்ன விடுக்கப்பட்டிருக்கிறது பற்றிய விவரங்களை சொல்லுங்க.
இலங்கையிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு இடங்கள்ல மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில கடலூர் துறைமுகத்துல நான்காம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு இடங்களில் இந்த நான்காம் எண் எச்சரிக்கை கூண்டு வந்து துறைமுகத்தில் கடலில் ஏற்பட்டிருந்த புயல் காரணமா கடலூர் மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில கடலூர் வந்து இந்த மழை காரணமா மூன்று முதல் ஐந்து மீட்டர் வேகத்திற்கு அதிகமாக இருந்து வருகிறது. இதனால கடலூர் மாவட்டத்துல புயல்
விவரங்களுக்கு நன்றி விவேக்குமார். டிட்வா புயல்.